Hi everyone, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் மண்சட்டி யூஸ் பண்ணி நல்ல காரசாரமாக புளிப்பாக காய்கறிங்கள்லாம் போட்டு தட்டைப்பயிறு வச்சு ஒரு கருவாட்டு குழம்பு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கருவாட்டு குழம்பு செய்யறதுக்காக மண்சட்டி யூஸ் பண்ணியிருக்கிறேன். மண்சட்டியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றுனதும் உடனே அப்படியே செஞ்சிடாமல் மண்சட்டியை இந்த மாதிரி நல்லா சுழட்டி விடுங்க. ஸோ எல்லா இடத்துலையுமே எண்ணெய் படும்போது சீக்கிரமாக சட்டி காயாமல் இருக்கும். இல்லைன்னா நடுவில் மட்டும் காஞ்ச மாதிரி இருக்கும், சுற்றி புகை வாசனை வரா மாதிரி இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு உளுந்து ஒரு டீஸ்பூன், கூடவே வெந்தயம், சீரகம் இதெல்லாம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு வெள்ளைப்பூண்டு சேர்த்து நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. பூண்டை நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா செய்யுங்க. அப்போ தான் வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இதோடைய எசன்ஸ் எல்லாமே அந்த எண்ணெயில் இறங்கிரும். ஸோ இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் ரெண்டுத்தையுமே சேர்த்து ஆட் பண்ணியிருக்கிறேன். காரத்துக்கு ஏற்றா போல் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு போல் சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸில் பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப கிறிஸ்பி ஆகணும்னு அவசியம் இல்லை, ஆனால் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் குழம்பு கருவாடு ஒரு ரெண்டு துண்டு போல் சேர்த்துருக்கிறேன். இதை கொஞ்சம் கூட உடையாத அளவுக்கு இந்த எண்ணெயிலேயே சேர்த்து நல்லா பெரட்டி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது ஒரு ரெண்டு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை தலைகள் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. மூடி போட்டு வச்சிட்டோன்னா தக்காளி சீக்கிரமாக மசிய வெந்து வந்துடும். இப்போ கொஞ்ச நேரம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போது இது கூட வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு மட்டும்தான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் முருங்கைக்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து குழஞ்சி போகாமல் இருக்கும். கத்திரிக்காய் உருளைக்கிழங்க ஒரு மூணு நிமிஷம் போல் வதக்கிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. காயுடைய பச்சை வாசனை போயிடும். குழம்புடைய திக்னஸ்க்காக ஒரு ரெண்டு தக்காளி பழத்தை அரைச்சிட்டு அது கூட சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு அலசி அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. தக்காளியை கொஞ்சம் அரைச்சிட்டு சேர்க்கும் போது குழம்புக்கு நல்ல ஒரு திக்னஸ் கிடைக்கும். இப்போ மறுபடியும் தக்காளி வதங்கிறதுக்காக மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடலாம். தக்காளியுடைய கலர் நல்லா சேஞ்ச் ஆனதும் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள், குழம்புடைய டேஸ்ட்டுக்கு ஏற்றா போல் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். காரத்துக்காகவும் கலருக்காகவும் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், பெருஞ்சீரகம் ரெண்டுத்தையும் வறுத்து பொடி பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து மசாலா வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டு மறுபடியும் மூடி போட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வேக விடுங்க. குழம்பு மிளகாய் தூள்லேயே தனியாலாம் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கிறதுனால நான் தனியா தூளை தனியாக சேர்க்கல. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் தனித்தனியாக வச்சிருந்தீங்கன்னா அதுக்கேற்ற போல் பார்த்து சேர்த்துக்கோங்க. லெமன் சைஸில் புளிக்கரைசல் சேர்த்து வேக வச்சிருக்கிற தட்டைப்பயிரையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒயிட் அண்ட் ப்ரௌன் கலரில் இருக்கிற தட்டைப்பயிரை ஓவர் நைட் ஊற வச்சு குக்கரில் ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துருக்கிறேன். அந்த தண்ணியோட அப்படியே இது கூட சேர்த்துக்கலாம். புளிப்பு, உப்பு, காரம் இதெல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்கேற்ற போல் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து மறுபடியும் மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா திக்காகி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். எப்பயுமே கருவாட்டு குழம்பு வைக்கும் போது வெறும் கருவாடு மட்டும் போட்டு வைக்காம இந்த மாதிரி கொஞ்சம் காய்கறிகள், தட்டைப்பயிரெல்லாம் சேர்த்து வைக்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இதை ஒயிட் ரைஸ்க்கு மட்டும் இல்லை, ராகி களி கோதுமை களியோட வச்சு சர்வ் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அன்றைக்கி செஞ்சு சாப்பிட்றத விட மண்சட்டியில் அப்படியே வச்சு அடுத்த நாள் சாப்பிடும் போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கோதுமை களி ரெசிபி ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத ஆல்ரெடி சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இன்னும் பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோட எண்டு கார்டில் அட்டாச் பண்ணுறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஒரு தடவையாவது கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஈஸி அண்ட் டேஸ்டி ரெசிபிஸ்க்கு என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. Keep வாட்சிங்.